என்ன தரும் ஏழாம் பாவகம்? இது வரைக்கும் நம்ம ஆறாம் பாவம் வரைக்கும் நம்மளோட சேனலில் வீடியோஸ் இருக்குது, பார்க்காதவங்க போய் பாருங்கள். சரிங்களா? ஏழாம் பாவகம் கலத்திரஸ்தானம், நண்பர்கள், பொது ஜன கூட்டம், அதாவது நமக்கு வர்ற வாடிக்கையாளர்கள், சமுதாயம், கூட்டாளி பங்காளி, கூட்டுத் தொழில், வாழ்க்கை துணையோட குணாதிசயங்கள், எதிரியின் தனம். ஆறாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம். சரிங்களா? உடல் உறுப்பில் அடிவயிறு, கிட்னி, பாலின சுரப்பிகளை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். சரிங்களா? ஒருத்தருக்கு ஏழாம் இடம் அதிக வலுவாக இருக்குது அப்படின்னா இளம் வயதிலேயே திருமணம் நடந்து விடக்கூடிய வாய்ப்புகள் நிறைய அமையும். அதாவது அதீத வாய்ப்பு இருக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆகிறதுக்கு. தசை வரணும், அது வேற, அது அடுத்து இருக்கிற விதி விலக்கு. இதில் பொதுவாக ஏழாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா சீக்கிரமே கல்யாணம் நடக்கும். ஏழாம் இடத்தை விட லக்னம் கொஞ்சம் வலுவ வலு கம்மியாக இருக்குது, லக்ன பாவம் கம்மியாக இருக்குது அப்படின்னா வாழ்க்கை துணைக்கு கட்டுப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ ஏழாம் இடத்தை வைத்து ஒருத்தருடைய திருமண வாழ்வு எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கலாம். கூட்டுத் தொழில், பங்காளிகள், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏழாம் இடம் கடுமையாக பாதிச்சிருக்கு அப்படின்னா பொறுமை மட்டுமே சாத்தியம் அப்படின்னு தான் இருக்கும். பொறுமையாக போகிறத தவிர வேறு வழியே இல்லை. ஏழாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா ரொம்பவே நீங்கள் அந்த குடும்ப வாழ்க்கையில் பொறுமையாக போக வேண்டிய தன்மைகள் இருக்கும். அதையும் மீறி ஒன்றும் முடியல அப்படின்னா you have to come out, வேறு வழி இல்லை. ஸோ ஏழாம் இடம் ஒருத்தருக்கு வலுவாக இருக்க வேண்டியது அவசியம் திருமண வாழ்க்கையில். இல்லைன்னா கவலைக்கிடங்கள் ஆயிரும். ராகு கேது சம்மந்தப்படுறதோ, சனி சம்மந்தப்படுறதோ, இல்லை செவ்வாய் சம்மந்தப்படுறதோ, பாவ கிரகங்கள் பொதுவாகவே ஏழாம் இடத்துல கிரகங்கள் இல்லாமல் இருப்பதே மிகச்சால சிறந்தது. அந்த இடம் வந்து எம்டியாக இருக்கணும், அந்த வீட்டு அதிபதி கிடக்கூடாது. குறிப்பாக வக்ரமாகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி வக்ரமானார் அப்படின்னா சம்பந்தமே இல்லாத ஒரு பார்ட்னரை கொண்டு வந்து நம்ம கிட்ட சேர்த்து விட்டுரும். நமக்கு ஒரு சம்பந்தமே இல்லாமல், ஒரு மேட்சிங்க்கு பொருத்தமே இல்லாத ஒரு பார்ட்னரை கொண்டு வந்து அந்த ஏழாம் அதிபதி சேர்த்துவார். ஏழாம் அதிபதியோ ரெண்டாம் அதிபதியோ வக்ரம் ஆகாமல் இருப்பதே மிக நல்லது. இது பொதுவான கருத்து. இதில் நிறைய